பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூஸன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு முதல் சவாலாக இருந்தது குடும்பம். இரண்டாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சவாலாக இருந்தது சமுதாயம். வத்லு அலைஹிம் நபஅ இப்ராஹிம். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி நீங்கள் அவர்களிடம் கூறுங்கள். இது காலலி அபீஹி வ கௌமிஹி மா தஅபுதூன். அவர்களுடைய தந்தையிடமும் அவர்களுடைய சமுதாயத்திடமும் நீங்க எதை வணங்குறீங்க அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கேட்குறாங்க. இன்னொரு அத்தியாயத்துல சூரா அல் அம்பியால ஐம்பத்தி இரண்டாவது வசனத்தில் இது காலலி அபீஹி வ கௌமிஹி மா ஹாதி சமாசீலுல்லதி அன்தும் லஹா ஆகிஃபூன். நீங்கள் வழிபடக்கூடிய இந்த உருவங்கள் என்றால் என்ன அப்படின்னா உங்களுடைய தந்தையிட்டையும் அவர்களுடைய சமுதாயத்திடமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கேட்குறாங்க. காலு நஅபுது அஸ்னாமன் ஃபனதல்லு லஹா ஆகிஃபீன். அதற்கு அந்த மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் பதில் கூறினார்கள், நாங்கள் சிலைகளை வணங்குகிறோம், நாங்கள் அவற்றின் வணக்கத்திலேயே நிலைத்திருக்கிறோம் அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. கால ஹல் யஸ்மஊனகும் இது ததுஊன். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த மக்களை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, நீங்க இந்த சிலைகளை வணங்குறீங்க அதெல்லாம் சரி, ஆனா நீங்க அந்த சிலைகளை அழைக்கிறீங்களா கூப்பிடுறீங்களா, அப்போ அந்த சிலைக்கு காது கேட்குதா அப்படின்னு கேட்காங்க. அதாவது நீங்க கூப்பிடுவது அந்த சிலைகளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுதா, கேக்குதா அப்படின்னு கேட்காங்க. அவ் யன்ஃபஊனகும் அவ் யதுர்ரூன். அது உங்களுக்கு நன்மை செய்கிறதா இல்லாட்டி அவ் யதுர்ரூன், அதாவது இது உங்களுக்கு தீமை செய்கிறதா, அந்த சிலைகள் உங்களுக்கு நன்மை செய்தா இல்ல தீமை செய்தா அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட கேட்குறாங்க. இப்படி கேட்டதுக்கு அந்த மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட பதில் சொல்றாங்க, காலு பல் வஜத்னா ஆபா அனா கதாலிக யஃப்அலூன். அந்த மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, பல் அப்படியெல்லாம் இல்லை, எங்களுடைய முன்னோர்கள் இப்படியெல்லாம் செய்து வருவதை நாங்கள் கண்டோம். அதாவது இந்த சிலைகளை வணங்கி கொண்டிருப்பதை எங்க முன்னோர்கள் செஞ்சுட்டு வந்தாங்க, அதை அப்படி நாங்க பின்பற்றுறோம் அப்படின்னு அந்த மக்கள் சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட. கால அஃபரஐத்தும் மா கும்தும் தஅபுதூன் அன்தும் வ ஆபாஉக்குமுல் அக்தமூன்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வணங்கிட்டு இருக்கிறீங்களே இந்த சிலைகள், உங்கள் முன்னோர்கள் வணங்கிட்டு இருந்தாங்க இந்த சிலைகளை அப்படிங்கிறத நீங்கள் என்னைக்காவது விட்னஸ் பண்ணியிருக்கீங்களா, என்னைக்காவது நீங்கள் அதை பார்த்துருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கால அஃபர ஐத்தும், நீங்கள் என்னைக்காவது இதை பார்த்துருக்கிறீங்களா, என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்குறாங்க. ஃபஇன்னஹும் அதுவுல்லி இல்லா ரப்பல் ஆலமீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் ரப்பில் ஆலமீனை தவிர மற்ற எல்லா இந்த போலி கடவுள்களும் என்னுடைய எதிரிகள் தான் அப்படிங்காங்க. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் படைத்த இறைவனுடைய வல்லமை என்ன அப்படின்னு அந்த மக்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அல்லதி ஹலக்கனி ஃபஹுவ யஹ்தீன், அவனே என்னை படைத்தான், அவனே எனக்கு நேர்வழி காட்டுகிறான். வல்லதி ஹுவ யுத்இமுனி வயஸ்கீன், அவனே எனக்கு உணவளிக்கிறான், நீர் புகட்டவும் செய்கிறான். வ இதா மரித்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயுற்றால், அதாவது எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் அவனே எனக்கு குணமளிக்கிறான். வல்லதி யுமீசுனி சும்ம யுஹ்யீன், அவனே என்னை மௌத்தாக்குகிறான், அதாவது மரணிக்கச் செய்கிறான், பின்னர் எனக்கு மீண்டும் வாழ்வளிக்கிறான். வல்லதி அத்மா ஐ யக்ஃபிர்லி ஹதி அதி யௌமத்தீன், கூலி கொடுக்கப்படும் நாளில், அதாவது மறுமை நாளில் அவனே என்னுடைய பாவங்கள் அனைத்தையுமே மன்னிப்பான் என்று நான் அவனிடமே நம்பிக்கை வைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, கால லக்கது குந்தும் அந்தும் ஆபாவுக்கும் ஃபி தொலாலின் முபீன், உங்களுடைய மூதாதையர்கள், அதாவது உங்களுடைய முன்னோர்கள் வந்து இந்த சிலைகளை வணங்கிட்டு இருந்ததுனால நீங்க இதை வணங்கிட்டு இருக்கிறீங்களா, நீங்க ரெண்டு பேருமே ஒரு தெளிவான வழிகேட்டில் இருக்கிறீங்க, தொலாலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய போதனைகள் அனைத்தையுமே கேட்டுவிட்டு அந்த மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, காலு அஜிஅத்தனா பில் ஹக்கி அம் அந்த மினல் லாஇபீன். அந்த மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இப்ராஹிமே, நீங்கள் உண்மையான செய்தியை தான் எங்கள்கிட்ட கொண்டு வந்து பேசுறீங்களா, இல்லாட்டி லேபு பண்ணுறீங்களா, அதாவது நம்ம வட்டாரத்தில் கேட்போம்ல, அதாவது ஃபன் பண்ணுறீங்களா, காமெடி பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்களா இல்லை சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு அந்த மக்கள் கேட்குறாங்க. அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பதில் அளிக்கிறாங்க, கால பல், அதாவது நான் அப்படி அல்ல, நான் அப்படிலாம் உங்களை காமெடிலாம் பண்ணலை. ரப்பக்கும் ரப்ப சமாவாத்தி வல் அர்தி அல்லதி ஃபத்தரக்கும், வானத்திற்கும் பூமிக்கும் ரப்பாக இருக்கக்கூடிய அவன்தான் உங்களுக்கும் ரப்பு, அவன் உங்களை படைத்தான். அதாவது அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து சிலைகளை ரப்பாக தேர்ந்தெடுத்தாங்க, அதுதான் நம்மளை பரிபாலிக்கும், நம்மளுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, வானத்திற்கும் பூமிக்கும் யாரு ரப்பாக இருக்கிறானோ அவன் தான் உங்களுக்கும் ரப்பா இருக்கிறான் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொன்னாங்க. அல்லதி ஃபத்தரஹுன், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவனே எல்லாத்தையுமே படைத்தான். வான அலா தாலிக்கும் மினஷாஹிதீன், அவனே அதிபதி என்று நான் உங்கள் முன் சாட்சி கூறுகிறேன் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க.
பஅத அன் துவல்லவ் முத்ரிபீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, வதல்லா, அல்லாஹுவின் மீது சத்தியமாக, நீங்கள் இல்லாத போது இந்த சிலைகளை, இந்த உருவ சிலைகளை நான் என்ன பண்ணுவேன், சதி செய்வேன், ஒரு கை பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாங்க சவால் விட்டு. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த செய்திகளெல்லாம் சொல்றாங்க. அங்கே உள்ள மக்கள் யாருமே ஏற்றுக்கலை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த சிலைகளை ஃபுல்லாக நீங்கள் இல்லாதப்போ நான் உடைத்து தீருவேன் அப்படின்னு சொன்னதை இந்த மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அப்போது சின்ன வயது. அந்த மக்கள் பெருசாக எடுத்துக்கிடாம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அங்கே இருக்கக்கூடிய எல்லா சிலைகளையுமே உடைச்சி போடுறாங்க. ஃபஜஅலஹும் ஜுதாதன் இல்லா கபீரல் லஹும் லஅல்லஹும் இலைஹி யர்ஜிஊன். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்லாம் போனவுடன் அந்த சிலைகளை ஃபுல்லாக ஜுதாதன், அதாவது துண்டு துண்டாக உடைச்சி போட்டுட்டாங்க. இல்லா கபீரன், அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிலை, அந்த சிலையை தவிர, அந்த பெரிய சிலையை தவிர மற்ற எல்லா சின்ன சிலையையுமே துண்டு துண்டாக உடைச்சி போட்டுட்டாங்க. அந்த ஒரு சிலையை மட்டும் விட்டு வச்சுட்டாங்க. ஏன்னு சொன்னால் மக்களுடைய கவனம் அதன் பக்கம் போக வேண்டும் என்பதற்காக. இப்போ மற்ற சிலைகளெல்லாம் உடச்சி போட்டாங்கல்ல, அந்த கோடாரி எடுத்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பெரிய சிலைகள் அதனுடைய கழுத்தில் தொங்க விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ மக்கள் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய சின்ன சிலைகள் எல்லாமே உடஞ்சி கிடந்தது. காலு மன் ஃபஅல ஹாதா பி ஆலிஹத்தினா இன்னஹு லமின ஸாலிமீன். அந்த மக்கள் வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, நம்மளுடைய இந்த தெய்வங்களை, இந்த சிலைகளை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாரு அப்படின்னு கேட்டாங்க. இன்னஹு லமின ஸாலிமீன், நிச்சயமாக அவன் ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயக்காரனாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த மக்கள் சொன்னாங்க. காலு சமிஅனா ஃபஸை யத்குரஹும் யுகாலு லஹு இப்ராஹிம். அதாவது அந்த மக்கள் கேட்டாங்க, இந்த தெய்வங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாரு அப்படின்னு கேட்டதும் அங்கு இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு சில மக்கள் கூறினார்கள், இப்ராஹிம் என்ற பெயருடன் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் இந்த சிலைகளை பற்றி பேசி கொண்டிருப்பதை நாங்கள் கண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இளைஞர் தான் எப்போ பார்த்தாலும் இந்த சிலைகளை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருப்பாங்க, அவங்கள கூட்டு விசாரிச்சா நம்மளுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு அந்த மக்கள்ல ஒரு சிலர் சொன்னாங்க. காலு ஃபஅது பிஹி அலா யுனின் நாசல அல்லஹும் யஷ்ஹதூன். அதற்கு அந்த மக்கள் சொன்னாங்க, பிடித்து கொண்டு வாருங்கள் அவரை, அவர்களை எல்லாரும் முன்னிலையிலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு அந்த மக்கள் சொன்னாங்க. இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த இடத்திற்கு அழைத்து வராங்க. அந்த இடத்தில் வைத்து விசாரிக்கப்படுது. காலு அன்த ஃபஅல்த ஹாதா பி ஆலிஹத்தினா யா இப்ராஹிம். அந்த மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இப்ராஹிமே, நீதான் இந்த கடவுள்கள்ட்ட இப்படிலாம் நடந்து கொண்டாயா, நீதான் இந்த தெய்வங்கள்ட்ட இவ்வாறு நடந்து கொண்டாயா, உடைச்சி போட்டது நீதானா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பதில் சொல்றாங்க, கால பல் ஃபஅலுஹும் கபீருஹும் ஹாதா ஃபஸ்லஹும் இன் குன்ன யன்திகூன். கேள்வி கேட்டதுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, இவ்வாறு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சிலை இருந்தது, அந்த சிலை தான் இவ்வாறு செய்திருக்க வேண்டும். இந்த பெரிய சிலை பேசுச்சுன்னா நீங்களே இந்த பெரிய சிலைகிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. ஃபரஜவு இலா அன்ஃபுஸிஹிம் ஃபகாலு இன்னக்கும் அன்துமுத் ஸாலிமூன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இப்படி சொன்னதும் அவர்களுக்குள் பேசிக்கொண்டார்கள், ஒருவேளை நம்ம தான் தப்பு பண்றோமோ அப்படின்னு அவங்களுக்குள்ள தோண ஆரம்பிச்சது. சும்ம நுகிசு அலா ருஊசிஹிம். அங்கு உள்ள ஒரு சில மக்கள் தலையை தொங்க போட்டுட்டாங்க இதை கேட்டதும். ஏனென்றால் அவர்களே புரிந்து கொண்டார்கள், இது வெறும் சிலைகள், அவங்க கேட்கறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கேட்கறது நியாயம் தானே அப்படின்னு அவங்களுக்கு புரிந்தது. லக்கத அலிம்த மா ஹவுலா யன்திகூன். அந்த மக்கள் எல்லாருமே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம்கிட்ட கேட்டாங்க, இப்ராஹிமே உனக்கு தான் தெரியும் தானே அந்த சிலை பேசாது என்று, இப்ப நீ அந்த பெரிய சிலைகிட்ட கேட்டு பாருங்க, இந்த சிலைகளெல்லாம் உடைச்சது யாரு அப்படின்னு கேட்குறியான்னு அந்த மக்களுக்கு இப்பதான் ஸ்பார்க் ஆகுது. இப்ப இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த மக்கள்கிட்ட அட்வைஸ் பண்றாங்க, நான் கோடாலியால் அந்த சிலைகளை உடைக்க வாரேன், தன்னை பாதுகாத்து கொள்ளாத இந்த சிலைகள் எப்படி தெய்வமாக முடியும்? அதாவது தன்னை கூட பாதுகாத்து கொள்ளாத இந்த சிலைகள் எப்படி அது உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த மக்கள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீதுகள்ல இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் மூன்று இடத்துல பொய் பேசுனாங்கன்னு வந்திருக்குது. அதில் முதல் பொய் என்னவென்றால், இந்த சிலைகளை உடைப்பதற்கு முன்னாடி மக்கள் எல்லாருமே அந்த இடத்தை விட்டு வெளியில போவாங்க. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களையுமே கூப்பிடுவாங்க. அப்போது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதற்கு அப்புறம் அந்த மக்கள் எல்லாருமே போன உடனே அந்த சிலைகளை உடைப்பாங்க. இரண்டாவது பொய் என்னவென்றால், அந்த சிலைகளை ஃபுல்லா உடைச்சு போட்டுட்டு அதுல இருக்கக்கூடிய பெரிய சிலையுடைய கழுத்துல அந்த கோடலியை தொங்க விட்டு மக்கள் அனைவருமே வந்து கேட்டவுடன் அந்த பெரிய சிலை தான் பண்ணியிருக்கும், அதுகிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னது இரண்டாவது பொய். மூன்றாவது பொய் என்னவென்றால், அதை இதற்கடுத்து தான் நம்ம பார்ப்போம். ஒரு அரசன்ட்ட தன்னுடைய மனைவியை சகோதரின்னு சொல்லிடுவாங்க. ஒரு சில உலமாக்கள் இந்த பொய்களுக்கு கருத்துக்கள் சொல்றாங்க, இது பொய்யா கூட நம்ம கன்சிடர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போது மக்கள் அனைவருமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்த சிலையை தான் பேசாதே, எப்படி அதுங்கள்ட்ட நம்மளால கேட்க முடியும் அப்படின்னு சொன்ன பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, அல்லாஹு தாலாவை தவிர மற்ற யாரை நீங்கள் வணங்கினாலும் அது உங்களுக்கு பிரயோஜனம் அளிக்காது, உங்களுக்கு பதில் அளிக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதற்கு இந்த சிலைகளை, இந்த போலியான கடவுள்களை வணங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். قَالَ فَتَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَمْ يَنْفَعُكُمْ شَيْئًا وَلَا يَضُرُّكُمْ. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹுவை அன்றி உங்களுக்கு லாபத்தையோ நஷ்டத்தையோ அளிக்காத வல்லமையற்ற தெய்வங்களை நீங்கள் ஏன் வணங்குகிறீர்கள்? நீங்கள் இந்த போலியான சிலைகளை, அந்த கடவுள்களை வணங்குவதான உங்களுக்கு லாபமும் அளிக்காது, நஷ்டமும் அளிக்காது. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு இந்த சிலைகளை வணங்கி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த மக்கள்கிட்ட கேட்குறாங்க. உஃபில் லக்கும், உஃபி அப்படின்னா அது ஒரு இன்டர்ஜெக்ஷன் வேர்டு, அதாவது சீ கேவலம் அப்படின்னு நம்ம எக்ஸ்பிரஷனோட சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை குறிக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த மக்களை பார்த்து சீ உங்களுக்கு என்று கூறினார்கள். வலிமா தஅபுதூன மின் தூனில்லா அஃபலா தஅகிலூன். உங்களுக்கும் நீங்கள் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த தெய்வங்களுக்கும் சீ கேவலம் என்று கூறிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மக்கள்கிட்ட கேட்குறாங்க.
இப்ப இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் இந்த சிலைகளை ஃபுல்லா உடைச்சி போட்ட இந்த செய்தி அந்த ஊர் முழுவதுமே பரவுது. இப்ப அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்ரூத்துக்கு இந்த செய்தி போகுது. இப்ப நம்ரூத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அழைத்து வர சொல்லி கட்டளையிட்டான்.